அக்ரிமெண்ட் எந்த அமௌண்ட்டும் மென்ஷன் பண்ணாம கையெழுத்து போட்டு கொடுத்துக்கிறாரு. கேளுங்க,
அந்த ஸ்டாம்ப் கொண்டு வந்து சொல்லுங்க, நான் அவர் சொல்லி சொல்றேன். அதை எடுத்து வர சொல்லுங்க. அடுத்து இன்னும் நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
இந்த இங்கே இருக்கு.
இல்ல சொல்றேன்,
சார் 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 தயவு
அந்த ஆர்குமெண்ட்
இருக்க சொல்லுங்க.
செஞ்சு
இல்ல சொல்லிடுறேன், இல்ல சொல்லி நான் சொல்லிடுறேன்.
ரைட் ரைட்
தயவு செஞ்சு கான்ட்ரஸ்ட் வேணாம்.
நான் இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன். இல்ல நான் சொல்லிடுறேன், நான் சொல்லி கான்ஃபரன்ஸ் சொல்லிடுறேன்.
ஒரு நல்ல படம் வந்திருக்கு, தயவு செஞ்சு.
இருங்க, இருங்க, இது நல்ல படம் சார், சரிங்களா?
இல்ல நான் சொல்லிடுறேன், நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
நல்ல படத்தை வந்து தெளிவுபடுத்த நல்ல விஷயம் தானே சார்?
நான் நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
இல்ல இல்ல ஒரு விஷயம் சார்,
படம் இல்ல நான் சொல்லி சொல்லி முடிச்சிடுறேன், சொல்லி முடிச்சிடுறேன், சொல்லி முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் படம் படம் முடிச்சு நான் போயிட்டேன். முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல் படம் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். நான் பண்ண படத்தை இன்னொரு இடத்த கூட மிக்ஸ் பண்ணலாமா? ஏன் பெருமிச்சு இல்லாம நான் பண்ண படத்தை இன்னொரு இடத்த மிக்ஸ் பண்ணலாமா? எனக்கு தெரியாம சொல்லி டைரக்டர் பேர் எல்லாம் எல்லாம் யூனிட் கேளுங்க. இது வரைக்கும் என் மேல சின்ன தப்பு கொடுக்காது. உங்க செஞ்ச எல்லாம் தப்பு தான். ஒரு டைரக்டர் மீறி கை வைக்கலாமா? டைட்டில் பாத்தீங்க இல்ல வெயிட் பண்ணு,
இல்ல கை எதுவுமே கை.
இல்ல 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 நான் இல்ல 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 சார், நான் என்ன
இல்ல இல்ல டைட்டில்.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சினிமாவை வந்து இன்னொரு கண்ணாக பாதுகாக்கக்கூடிய ப்ரெஸ்ஸுக்கு, ஆன்லைன் மீடியா, அத்தனை ஊடகங்களுக்கும் முதல்ல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இந்த டைட்டிலே பார்த்துருக்கீங்க, poorveegam. இந்த மண்ணையும் மக்களையும் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் உண்டு. அதை மிக தெள்ள தெளிவாக இந்த படத்தின் மூலம் சொல்லியிருக்காங்க. இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் டாக்டர் முருகானந்தம் அவர்கள் முதல் படமே முத்திரை பதித்திருக்கிறார். ஒரு தயாரிப்பாளர்களுக்கு ஒரு நல்ல படம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், ஒரு நல்ல கதை அமைகிறதும் ரொம்ப கஷ்டம். அதை எடுத்து முடிச்சு கொண்டு வந்து ரிலீஸ் கொண்டு வர்றது அதை விட பயங்கரமான சிரமங்கள் இருக்குது. இந்த poorveegam படம் நம்ம நீங்கள் எல்லாரும் படம் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. நான் மூணு டைம் படம் பார்த்துட்டேன். இந்த படம் ஒவ்வொருத்தரும் பார்க்கும்போதே நம்ம ஊரில் நிறைய பேரை மிஸ் பண்ணியிருப்போம். அண்ணன் தம்பி சொந்தம் உறவுகள் எல்லாரையும் மிஸ் பண்ணியிருப்போம். ஒரு நிமிஷம் இந்த படம் யோசிக்க வைக்கும். உதாரணத்துக்கு இந்த படம் பார்த்த உடனே எனக்கு சேரன் சாருடைய ஞாபகம் வரும் அடிக்கடிக்க. ஓப்பனிங்கில் வர அந்த சாங்கே வந்து தயாரிப்பாளர் இவர் தான் பாடினார். இது யாருக்குமே தெரியாது, நான் படம் பார்க்க கூட தெரியாது. ஒரு யதார்த்தமான ஒரு குரல் பதிவு இருந்தது. ஸோ அதை பார்க்க பார்க்க ஒரு இன்ட்ரெஸ்டாக இருந்து அப்படியே ஞாபகப்படுத்தி பார்க்கும்போது இறந்த ராசு மதுரவன் சாருடைய ஞாபகம் வரும் இந்த படத்தை பார்க்கும்போது. எல்லாருமே இன்னைக்கு கமர்ஷியல் சினிமாவுக்கு போயிட்டு இருக்க மத்தியில் இந்த பூர்வீகத்தை மிக சிறப்பாக தயாரித்திருக்கக்கூடிய முருகானந்த சார் மேலும் மேலும் படம் தயாரிக்கணும், இப்படிப்பட்ட படங்கள்லாம் வரணும். நீங்கள் தான் மீடியாவில் இருக்குன்னு நினச்சா ஒரே நாளில் ஒரு பாசிட்டிவ் திங்க் எழுதுனா மக்கள் மத்தியில் போய் சேரும்.
எல்லாருமே வந்து பணம் போட்டு படம் எடுக்கணும்னு சினிமாக்குள்ளே வந்தால் யாரும் எடுக்க முடியாது. ஒரு நல்ல படைப்பு எடுக்கணும்னு ஒரு தயாரிப்பாளர் வந்தால் தான் ஒரு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சியை உருவாக்க முடியும். அந்த விழிப்புணர்ச்சி, ஒரு ஒற்றுமை, இது எல்லாமே இந்த படத்தில் இருக்கு. இந்த படம் இதில் இருக்கக்கூடிய டெக்னீஷியன் எல்லாமே சிறப்பாக இந்த படத்தை கொண்டு போய் ரீச் பண்ணணும். இதில் நடிச்சிருக்கக்கூடிய போஸ் வெங்கட் பார்த்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமாக இந்த படத்தில் நடிச்சிருப்பார். ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். அதே போல் நம்மளுடைய ப்ரொடியூசர் அவருடைய ஓப்பனிங் சீன்லாம் பார்க்கும்போது கண்ணீர் வரும். அப்படி அளவுக்கு ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் தன்னுடைய யதார்த்தத்தை இந்த படத்தில் இருக்கும். இந்த படத்தில் இருக்கிற எல்லாமே யதார்த்தமாக அமைஞ்சிருக்கும். இந்த மண்ணை காப்பாற்றுவதை காட்டிலும் இந்த படம் வெளியே கொண்டு வருவதற்கு மிக மிக சிரமமாக பல போராட்டங்களை பண்ணி இந்த படத்தை வெளியே கொண்டு வரார். இது போல ஒரு படம் வெளியே வந்தாதான் ஒரு தயாரிப்பாளர் மட்டும் இல்லை, இதில் வேலை செஞ்சிருக்க அத்தனை பேருக்கும் ஒரு பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். பணம் கிடைக்கிறதை காட்டிலும் ஒரு படத்தினுடைய வெற்றி அடுத்த படத்துல எவ்வளோனா சம்பாதிக்கலாம், கோடி கோடியா நம்ம சம்பாதிச்சிக்கலாம். ஒரு வெற்றி படம் அமைகிறது ஒரு இயக்குனருக்கும் சரி, ஒரு தயாரிப்பாளருக்கும் சரி ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இந்த படம் ஒரு வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்க பிரஸ்ஸில் இருக்கிற அத்தனை பேருடைய கடமை. இது ரொம்ப நல்ல படம். எனக்கு சேரன் சார் அப்புறம் ஒரு யதார்த்தம் இந்த படத்துல இருந்து இறந்த ராசமதுரவன் சாரை போல படத்தை பார்க்குற போல எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது இந்த படத்துல. நீங்க தான் அதை கொண்டு போய் சேர்க்கணும். பல சிரமங்களுக்கு மத்தியில் இந்த படம் வெளியே வருது. படத்தை வெளியே கொண்டு வரதே அவ்வளோ சிரமம் இருக்கு. திரையரங்கு கிடைக்கிறது இல்லை, காரணம் நிறைய படங்கள் வருது, யாரையும் குறை சொல்ல முடியல. அவ்வளோ சிரமத்துக்கு மத்தியிலும் இந்த படத்தை வெளியீடு செய்வதற்கு முன் வந்திருக்கக்கூடிய திரு மோகன் சார் அவர்களை, வந்திருக்காரா மோகன் சார் அவர்களை நான் ரொம்ப மதிக்கிறேன். நான் யாருன்னு பார்க்கல, இப்போ பார்த்த இவர் தான் போது இப்போ எனக்கு மகிழ்ச்சியா இருந்தது. ஒரு ஒரு படத்தை வாங்குறதுக்கு ஆள் இல்லைங்க. ஒரு சின்ன படத்தை இதையெல்லாம் கடந்து இந்த படத்தை வெளியீடு செய்யறதுக்கு வந்திருக்காரு பாருங்க. இவர் தான் சினிமாவை நேசிக்கிறார். ஏன்னா ஒரு படத்தை பார்த்து இந்த படத்தை வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கிறார் பாருங்க. இன்னைக்கு சினிமாவில் வந்து பணத்துக்காக இருக்கிறவங்களுக்கு மக்களுக்கு மத்தியில் ஒரு நல்ல படத்தை கொண்டு போய் சேர்க்கணும். இன்னைக்கு எல்லா படமே லாஸு. அதை மீறி ஒரு விநியோகஸ்தர் இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கிறாருன்னா தயாரிப்பாளர்களுக்கு மீறி சிரமத்தை ஒரு விநியோகஸ்தர்கிட்ட இருக்கு. இது பணத்துக்காக இவர் நினைச்சிருந்தாருன்னா இந்த பணத்தை வேற பெரிய ஆர்டிஸ்ட் மேல போட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிருக்கலாம். இது ஒரு மக்களையும் மண்ணையும் சார்ந்து பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் இந்த படம் வந்திருக்கு. இந்த படத்தை தயாரித்திருக்கூடிய மீண்டும் மீண்டும் சொல்ல காரணம்னா, இவர் முருகானந்த் சார் ஒரு டாக்டர். எனக்கு ரொம்ப வந்து இந்த கொரோனா டைம்ல இவர் யாருன்னே எனக்கு தெரியாது, ஒரு தயாரிப்பாளர் கூட எனக்கு தெரியாது. ஒரு இயக்குனர் மூலம் அறிமுகமாகி இந்த கொரோனா காலகட்டத்தில் நிறைய தயாரிப்பாளருடைய உறுப்பினர்கள் சிரமப்படுகிற போது உடனடியாக அவர்கிட்ட சொன்ன, எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து தயாரிப்பாளர்களை கொரோனாவில் அவர் காப்பாற்றிருக்கார்.
ஏர் ஒரு நூறு ரூபாய் வாங்காம காப்பாத்திருக்காரு. அப்படி ஒரு நல்ல மனிதர்களுக்கு இந்த படத்தை வெளியீடு செய்வதற்கும் என்னுடைய உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றதுக்கு தான் நான் இங்க வந்தேன். வேற எந்த நோக்கமும் இல்லை. இந்த படம் வெளியே வருவதற்கு யாரு தடுத்தாலும் அதை சந்திக்க நான் ரெடியா இருக்கேன். படம் வரும், வந்தே தீரணும்.
சார் தடுக்கிறாங்க தடுக்கிறாங்க யார் சார் தடுக்கிறாங்க?
யார் வேணா வரட்டும், அதை பத்தி கவலைப்படல.
இல்ல புரியல எனக்கு. என்னன்னா நீங்க சொல்றீங்க தடுக்கிறாங்க தடுக்கிறாங்க, எந்த படமும் ரிலீஸ் ஆகல இன்னும், எந்த படமும் ரிலீஸ் ஆகல சார்.
ரெண்டாயிரத்தி இருபது இந்த ஆவல இல்ல, தேட்டர் இல்ல, கொடுக்க மாட்டாங்க.
ஆ ஆ அப்படி சொல்லுங்க. தடுக்கிறாங்கன்னு சொல்றீங்களே சார், மென்ஷன் பண்ண
ஆமா, பெரிய படம் வரும்போது தடுப்பாங்க, எல்லா படம் தடுப்பாங்க.
மென்ஷன் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆமா, எல்லா படம் தடுப்பாங்க. இன்னொரு பிரஸ் மீட் நடக்கும், அதுல சொல்லுவோம்.
ஆ
ஏன்னா ஒரு நல்ல படத்தை கொண்டு போய் சேர்க்கறது தான். அண்ணன் சீமா அண்ணன் மைக்கில் கத்திட்டே இருக்கார்ல, எப்ப பாரு மண்ணுக்காக மக்களுக்காகன்னு. இந்த படத்தை பார்த்துட்டு அவர் சொல்லணும், இது ஒரிஜினல் படமா உண்மையா எடுத்திருக்காங்கன்னு. அவ்வளோ கருத்துள்ள படத்தை ஒட்டுமொத்த தமிழ் இண்டஸ்ட்ரியை சேர்ந்து கொண்டாடி இந்த படத்தை வெளியே வர்றதுக்கு போராடணும். ஒரு நல்ல படத்துக்காக தான் நம்ம முயற்சி பண்றோம். ஒரு நல்ல விமர்சனத்துக்கு தான் நீங்கள்லாம் வந்திருக்கீங்க. உங்களுக்கு தெரியும் மனசாட்சி பிரகாரம் அந்த படத்தை நம்ம பார்த்தோம், உண்மையான உணர்வு இருக்கு. இதை தயாரிச்சருடைய நிலைமை பாருங்க. இது பணம் வரும்னு நினைச்சிருந்தா அந்த படம் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு நல்ல படம், நல்ல கதை, அந்த கதையை கொண்டு போய் சேர்த்தாதான் அந்த படத்துல வெற்றி அடையும். அந்த வெற்றி அடைஞ்சாதான் அந்த தயாரிப்பாளர்கள். தொண்ணூறு
இல்லை பிரச்சனை
படம் பிரச்சனையே அதுதான்,
இல்ல
படம் ரிலீஸ் ஆகல
கொண்டு போய் சேர்க்க முடியல. இது வரைக்கும் தேட்டர் கிடைக்கல.
சார், படம் சார் கதை வரி படம் சூப்பரா இருக்கு சார்.
இருங்க, அவர் கேட்கிறாரு, இது வரைக்கும் தேட்டர் கிடைக்கல, யாருக்கிட்ட போய் கேட்கறது?
சார். ஸோ ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ஆக்ஷன் படத்துக்கும் மற்ற இடங்களுக்கும்
ஒரு நல்ல படத்துக்கு நூறு தேட்டர் கிடைக்கணும்ல, கிடைக்கல கிடைக்கல. எல்லாத்துலயும் சிரமம் இருக்கு. கொண்டு போய் சேர்க்கறது வித்தா தானே. முன்னாடி எல்லாம் பூஜை போடும்போது படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க, வருவாங்க.
அதுக்கு
சார் நீங்க ஆர்டிஸ்ட் வேல்யூ இருக்கு சார் படத்துல,
அதுக்கு உங்களுடைய விமர்சனங்கள்
ஆ
படத்துல ஆர்டிஸ்ட் வேல்யூ இருக்கு, எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க சரிங்களா? நீங்க அப்துல்லா போய் அப்ரோச் பண்ணலாம். நீங்க தடுக்கிறாங்க தடுக்கிறாங்க நீங்க தான் சார் சொன்ன இல்ல சார், நீங்க தான் ப்ரொடியூசர்.
யாரை அப்ரோச் பண்ணோம்? யாரு போய் பண்ணணும்? ஒரு படத்தை, ஒரு உதாரணம், ஒரு படம் தயாரிப்பு முன்னாடி படம் பூஜை போட்டாவே ஒவ்வொரு ஏரியால இருந்து விநியோகஸ்தர் வந்து படத்தை ஆரம்பிக்கும் போது கேட்பாங்க.
ஆ சொல்லுங்க
இப்ப பத்து வருஷமா அதெல்லாம் கிடையாது, ஆக்டரே இல்லை.
சார். அது அது ஆக்டர் வேல்யூ ஒன்று இருக்குல்ல சார். ஆ
நான் ஃபர்ஸ்ட் படம் எடுக்கும்போது ஆக்டரே கிடையாது. ஒன்பது ஏரியா வித்துட்டோம். படம் எடுக்கும் போதே வித்துட்டோம். படம் ரெண்டாவது நாள்ல சன் டிவியில் விற்கிறோம். இப்ப வாங்குறதுக்கு யாரு கிடையாது, ஒரு படத்துக்கு ஆள் கிடையாது
அப்ப அப்பெல்லாம் ஷாப்பிங் மால் இல்லை சார். அப்பெல்லாம் வந்து நிறைய மால்ல வந்து தேட்டர்லாம் இல்லை. அப்பெல்லாம் வந்து சின்ன சின்ன தேட்டர் தான் இருந்தது. அப்போ வந்து எல்லா படத்தையும் வந்து ஒன் வீக்கு த்ரீ டேஸ்ல வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ வந்து அது முடியாது, உங்களுக்கே தெரியும். ஒரு ஒரு டிக்கெட் நூற்றி இருபது ரூபா கொடுத்து வராங்க, இரநூறுபா கொடுத்து வராங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க போய் உள்ள உட்காருவாங்க. உள்ள போனால் ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிடுது மொத்தம் ஒரு ஃபேமிலிக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் சார் வருவாங்க. நீங்க தடுக்கிறாங்க தடுக்கிறாங்க சொல்றீங்க சார்.
சார்.
இல்லை சார், ஒன்றும் இல்லை, நீங்கள் டைவர்ட் ஆகாதீங்க.
இல்ல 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 டைவர்ட் ஆகணும் இல்ல, அவர் கேட்கறதுக்கு சொல்லிடுவோம்.
ஒரே ஒரு விஷயம் என்னன்னா,
ஒரே ஒரு விஷயம்தான், நூத்தி ஐம்பத்தி நாலு ஸ்கிரீன் இருக்கு மால் தேட்டர். நூத்தி ஐம்பத்தி நாலு ஸ்கிரீன்லயும் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகிற படங்கள் பெரும்பாலும் ரிலீஸ் ஆகுறதுல. அந்த வாரத்துல நம்ம நினைக்கிற தமிழ் படம் தான் நாலு படம் ரிலீஸ் ஆகுதுன்னு. மலையாள படம் ரிலீஸ் ஆகுது, கன்னட படம் ரிலீஸ் ஆகுது, ஹிந்தி ரிலீஸ் ஆகுது. இதுக்கெல்லாம் ஸ்கிரீன் ஒதுக்கும் போது இங்க மெஜாரிட்டி மால் தேட்டர் எல்லாமே ஹிந்தி படம், இங்கிலீஷ் படங்கள் ஓடுது.
அது ப்ரொடியூசர் கவுன்சில் பண்ணலாம் சார்.
சரி, அதை தடுக்க வேண்டியது சங்கம் தானே.
இதுக்கு ஏன்னா ஏன் உங்ககிட்ட சொல்றோம்னா, மீடியா நீங்க தான் இந்த நல்ல படத்தை கொண்டு போய் சேர்க்கணுன்றதான்.
சார் நாங்க எடுத்து சார் எல்லா படத்தையும் நாங்க எடுத்து தான் சார் போறோம் சார்.
ம்
இது மாதிரி ஒரு முக்கியமான விஷயம், ஒரு கான்ஃபிளிக்டான விஷயம் வந்து நீங்க வந்து ப்ரொடியூசர் நீங்க கூப்பிட்டு எடுத்துன்னு போனீங்கன்னா, டேரக்டர் யூனியன்ல எடுத்துன்னு போனீங்கன்னா அது சரியான ஒரு தீர்வு கிடைக்கும். சரிங்களா? இப்போ எங்ககிட்ட நீங்க சொல்ற சார் எங்ககிட்ட நீங்க சொல்றீங்க,
கொண்டு போயிட்டு தான் இருக்கு, தொடர்ந்து கொண்டு போயிட்டு தான் இருக்கு, கொண்டு போல இல்லை
சார் ஒரே ஒரு விஷயம்.
நாங்க பப்ளிஷ் பண்ண தான் போறோம்.
கொண்டு
சரிங்களா
இல்லை இல்லை, எங்களுடைய இன்டென்ஷன் என்ன அப்படின்னா, அதாவது ஒரு ஆக்ஷன் படத்துக்கு, ஒரு த்ரில்லர் படத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து நிறைய வாய்ப்புகள் உடனே வந்து தியேட்டரில் வந்து ஃபில் ஆகிடுது. பட் என்னன்னா, இந்த சப்ஜெக்டை வந்து ரொம்ப போல்டாக எடுத்து மக்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை வந்து கொண்டு போய் நம்ம கொடுக்கும் பொழுது இந்த சப்ஜெக்டில் வந்து கொஞ்சம் தொய்வு மற்ற விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா வகையான மக்களுக்கும் தேவையான ஒரு ஆண், ஒரு பெண், ஒரு வயதானவர், குழந்தைகள் எல்லாத்துக்கும் தேவையான கண்டென்ட் இந்த படத்தில் இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த அர்பனைசேஷன்னால இன்றைக்கி எவ்வளோ வந்து விவசாயம் வந்து குறைஞ்சிருச்சு, விவசாயிகள் வந்து குறைஞ்சி போயிருக்கிறாங்க. அதுக்கடுத்து மண்ணுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவு வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்டிவிட்டி அதிகமாகிடுச்சு. அதுக்கடுத்து கார்பரேட்டினுடைய இது அதிகமாகிடுச்சு. இன்றைக்கி வெங்காயம், தக்காளி இந்த விலைகள்லாம் வரும் பொழுது விலை அது ஏறி போச்சுன்னு சொல்கிறாங்களே ஒழிய, இன்றைக்கி வந்து மக்களுடைய
சார்? நீங்க கார்பரேட் சொன்னா சொல்றேன், அதுவும் ஓடிடிலாம் கார்பரேட் தானே சார்?
இல்லை சார் இருக்கட்டும், நான் சொல்கிறத கொஞ்சம் நான் என்ன சொல்ல வர்றேங்கிறது.
இல்லை, சொல்றது எனக்கு நல்லாவே புரியுது சார், நீங்க சொல்றது நல்லாவே புரியுது.
எஸ் சார், எஸ்.
என்னன்னா இப்போ நீங்க இங்க வந்து சொல்றது வந்து நாங்க
இல்லை விவசாயத்தை அதிகப்படுத்தலை, விவசாயம் அதிகமாகலை.
நான் கண்டென்ட்டை பற்றி ஒன்றுமே சொல்லலை.
Yes sir.
இல்ல கார்பரேட்
தேட்டர் கிடைக்கலன்னா நீங்கள் சங்கம் மூலமாக ட்ரை பண்ண பண்ணலாமே, அதை ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறோம்.
சங்கத்து மூலம் நடந்துகிட்டு தான் இருக்கு, நடக்காமலாம் இல்லை.
சார், ஒரு நல்ல படத்தை யாரும் தடுக்க
அதை மீறி
ம்
நான் ஒரு பன்னெண்டு வருஷம் முன்னாடி எடுத்த படம் மதகஜ ராஜா இல்லையா?
போற எந்த சங்கமும் வந்து நிக்காதுங்க. உதாரணம் ஒண்ணே ஒண்ணு, எந்த சங்கமும் யாரையும் காப்பாத்தி கொடுக்க நிக்காது.
ஆ நல்லா
நல்ல படத்தை நாங்க ஆதரிக்கிறோம், மக்கள் ஆதரிக்கிறாங்க.
படம் எடுக்கிற ப்ரொடியூசர் தான் சிரமத்தில் இருப்பாங்க.
அது நாங்க சொல்றோம், நீங்க வந்ததுன்னு தடுக்கிறாங்க தடுக்கிறாங்க, யார் தடுக்கிறா சார்?
எந்த எந்த ப்ரொடியூசர் வந்து
ம்
சார் நீங்க கவுன்சில்ல இருக்கீங்க
சங்கம் நின்று படத்தை ரிலீஸ் பண்ணோம்?
நீங்கள் சங்கம் மூலம் தான் முயற்சி பண்ண முடியும், வேற என்ன செய்ய முடியும்?
ம்
அப்படி கிடையாது. சங்கம் முயற்சி பண்ணால் ஒரே நாள் மாற்றத்தை உருவாக்க முடியாது.
நாங்கள் எழுதுனா வந்து தேட்டருக்காரங்க தர மாட்டாங்க.
இதுக்கு மதகராஜா இரு டாக்டர் ஒரு நிமிஷம், மதகராஜான்னு ஒரு படம் இத்தனை வருஷம் சங்கம் நினைச்சா ரிலீஸ் பண்ண முடியும் முடிஞ்சிருக்கும்ல.
இல்லை சார், இல்லை எங்களோட இன்டென்ஷன் என்னன்னா சார்,
அது மீறி யார் ரிலீஸ் பண்ணார்? சுந்தர்சி வந்து நின்னாரு. பன்னெண்டு வருஷம் பழைய படம் தூக்கி போடுவோம், எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் அந்த படம் ஹிட்டாச்சு. காரணம், ஒரு படம் வெளியே வந்தாதான் அதனுடைய வெற்றியை டிசைட் பண்ண முடியும். அதை வெளியே வரத்துலேயே ஆயிரம் சிரமங்கள் இருக்குன்னு தான் திரும்ப திரும்ப சொல்றோம். இந்த படத்துக்கு மட்டும் இல்ல, தொடர்ந்து படங்களுக்கு இருக்கு. அப்ப இந்த நல்ல படத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை.
உங்களுடைய அதுதான் எங்களோட ரெக்வஸ்டாக அதை வைக்கிறோம்.
அதை தான் உங்ககிட்ட ரெக்வஸ்ட் சொல்றோம், வேற எதுவுமே சொல்ல.
இது வந்து டிபேட்காக இல்லை.
தேட்டர் கேட்க வேண்டியது நீங்கள் உங்கள் பொறுப்பு, நீங்கள் தான் கேட்கணும்.
தேட்டரு
இல்லை சார், இப்போ நீங்கள் இன்னைக்கு இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று வச்சிருக்கோம் சார்.
தேட்டர் கேட்க வேண்டியது உங்கள் பொறுப்பு, நீங்கள் தான் கேட்கணும்.
இந்த ப்ரெஸ் மீட்ல நீங்கள் எழுதுறதை வச்சு எங்களுக்கு ஒரு ஐம்பது தியேட்டர்
இன்க்ரீஸ் ஆகும்,
சார், படம் வந்து நான் சார் நான்
வந்திருக்கு. இல்லை ஐம்பது தியேட்டர் வந்திருக்கு sir.
இன்க்ரீஸ் ஆகும்.
என்ன சொல்றேன்னா, படம் வந்து நல்ல படம் சார், நல்ல கதை, இப்போதைக்கு தேவையான கதை sir.
Yes sir, thank you. Yes sir,
நீங்க பாத்தீங்கன்னா அரசாங்கம் வந்து எல்லா நிலத்தையும் ஆக்கிரமிப்பு பண்றாங்க.
yes sir,
so அதை வச்சு நீங்க படம் பண்ணிருக்கீங்க, நல்ல படம். சரிங்களா?
yes, thank you.
அதை வந்து நாங்க நல்லா எழுதுவோம்.
Okay.
நீங்க வந்து சொல்ற விஷயம் வந்து தடுக்கிறாங்க தடுக்கிறாங்க தடுக்கிறாங்கன்னு நாலஞ்சு பேர் தடுக்கிறாங்க.
இல்ல இல்ல
ம்
ஸோ வந்து அதை நீங்க மென்ஷன் பண்ணாதான் யார் தடுக்கிறான்னு தெரியும்.
தடு இல்லை தடுக்கிறதுங்கிறது இல்லை சார்,
சார்,
சார் சொன்னார்.
இல்லை தடுக்கிறதுங்கிறது இது விஷயத்தை புரிஞ்சுக்காது.
இரு இரு டாக்டர் அவர் சொல்லிடலாம், விலக சொல்ல. ஒவ்வொரு படத்துக்கும் தடுப்பு இருக்கு, இந்த படத்துக்கு இல்லை. நான் படம் எடுத்தா சுதந்திரமா இரநூறு தேட்டர் போடுறேன்னு பாக்குறேன். எனக்கு கிடைக்கலன்னா என்ன தடுப்பு தானே அது?
சார் இப்ப நான் நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப மலையாள இண்டஸ்ட்ரியும் இருக்கு, தெலுங்கு இண்டஸ்ட்ரியும் இருக்கு, ஹிந்தி இண்டஸ்ட்ரியும் இருக்கு, சரிங்களா?
தடுப்பது யார் தடுப்பாங்க?
அங்க போய் தமிழ் தமிழ் படத்தை வந்து ஒரு படத்தை வந்து மெயினா ரிலீஸ் பண்ண முடியல. ஆனா வந்து அவங்க படத்தை இங்க ரிலீஸ் பண்றாங்க. அது யாரோட தப்பு?
யாருடைய தப்பு? நீங்க தான் எழுதணும்.
ப்ரொடியூசர் கவுன்சில் இருக்கீங்க.
ப்ரொடியூசர் கவுன்சில் அது சம்மந்தமே இல்ல.
ஆ, சரிங்க சார்.
யாருமே டிசைட் பண்ண முடியாது. தமிழ்நாட்டுல நீங்க சொல்றத ப- நல்ல பாயிண்ட்டுக்கு வந்துறீங்கல்ல, நம்ம போய் தெலுங்குல போய் ரிலீஸ் பண்ண முடியுமா தமிழ் படத்தை?
தேட்டர் யூனியன் அதுதான் சார் நான்
கன்னடத்துல ரிலீஸ் பண்ண முடியுமா?
சரி,
ப்ரொடியூசர் கவுன்சில் தான் படம் எடுக்கிறீங்க. நீங்க தான் நீங்க தான் டிசைட் பண்ணணும்.
படம் டிசைட் யாரு? யாரு?
யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கணும் நீங்க தான் டிசைட் பண்ணணும்.
அது டிசைட் பண்ண ப்ரொடியூசருக்கும் தியேட்டருக்காருக்கும் டிசைட் பண்ற உரிமை இல்லை.
இல்ல, அந்த ஒரு நிலை இல்ல சார், இப்ப அந்த ஒரு நிலைப்பாடு இப்ப இல்ல.
இப்ப நான் இப்போ நல்ல கண்டென்ட்
வரான், கன்னடக்காரன் வரான்னா எல்லாத்தையும் வாழ வச்சுட்டு தான் இருக்கு.
எல்லாரும் வாழ வைக்கிற, நம்மள வாழ வைக்கிறது யாரு?
ஆ, அப்ப ஏன் நம்ம நீங்க கேட்க மாட்டீங்க கவுன்சில்ல?
கவுன்சில் கேட்டுட்டு தாங்க இருக்கோம், கேச கேட்காம இல்ல. இப்போ ஒரு நல்ல படம்ன்றது எப்படி டிசைட் பண்ணுவோம்?
இப்ப சப்ஜெக்ட் நம்ம வந்து
மக்கள் கொண்டு போய் சேர்த்தா நல்ல படம்.
அதுக்கு அடுத்து பேசுவோம்.
திரும்ப சார், ஒரு சின்ன டவுட்.
ஆ, சொல்லுங்க.
இப்போ முரளி சாரோட படம் ரிலீஸ் ஆக போகுது இருபத்தி நாலு.
ஓகே.
எத்தனை தேட்டர் வாங்கியிருக்காரு அவர்? அவர் தயாரிப்பாளர் சங்க தலைவர்.
ஆ.
அதான் கரெக்டா சொல்லுங்க.
அது இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே டிசைட் ஆகல.
எப்படி டிசைட் ஆகும்?
அது வந்து புதன்கிழமை நைட்டு வரைக்கும் அப்படிதான் இருக்கும்.
அவர் தான் சொல்றீங்களா?
இப்போ ஓடுற படம் ஓடிச்சுன்னா கொடுக்க மாட்டாங்க. ஓடுற படம் ஓடிச்சுன்னா கிடைக்காது தேட்டர். இருக்கிற தேட்டர் தான் ரிலீஸ் பண்ணோம்.
சார்
தெளிவுபடுத்தல, அது வாதம் தான், ஒண்ணும் கிடையாது.
வாதம் தான்.
எக்ஸிபியூட்டரை வந்து நீங்க தான் டிசைட் பண்ணணும். இந்த தேட்டர் நான் தானே படம் தரேன் அப்ப நீங்க டிசைட் பண்ணுங்க. கவுன்சில்ல டிசைட் பண்ணுங்க.
பண்ண முடியாது. இங்க அப்படிதான் இல்ல, தமிழ்ல இல்ல, தமிழ்நாட்டுல அப்படி இல்ல. டிசைட் பண்ற அளவுக்கு யாரும் இல்ல.
இல்ல,
அவர் டிஸ்ட்ரிபியூட்டர். நான் த- தயாரிப்பு சங்கம் தான் டிசைட் எடுக்குன்றீங்க.
நீங்க ஈசி மெம்பர்.
ஈசி மெம்பர் என்ன பண்ணலாம்?
ஒரு படம் எடுக்கிற ப்ரொடியூசர் சம்பாதிக்க முடியுதா சார்?
சம்பாதிக்க முடியல.
முடியல சார். ஏன் சார் நம்ம கவுன்சிலுக்கு தலையிட மாட்டேங்கிறாங்க?
ஆமா.
அவர் தயாரிப்பாளர் இருக்கார்ல, அப்ப நீங்க சொல்லுங்க இந்த படத்துக்கு
சார், அடுத்து
உங்களுக்கு உங்களுக்கு
அதுதான் சொல்ல வரோம்.
சார்.
இல்ல, இல்ல, அதுதான் சொல்ல வரோம். இருங்க டாக்டர், ஒண்ணு இல்ல, அவருக்கு சொல்லுவோம். இதை தான் சொல்ல வரோம். ஒரு நல்ல படத்துக்கு எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா யாரு தடுத்தாலும் இந்த படம் சூப்பர் ஹிட் ஆயிடும்.
ஆமா, நாட்டே அதுதான், வேற எதுவுமே இல்ல.
நாட்டே அதுதான். இங்க யாரு தடுத்தாலும் தேட்டர் கொடுக்கலையா, படம் படம் ஓடிச்சேன்னா ஆட்டோமேட்டிக்கா போகும்.
டைரக்டர் கூப்பிட்டு
டைரக்டர் வர சொல்லுங்க.
டைரக்டர் வாங்க.
டைரக்டர் கூப்பிட்டு நிக்க வைங்க. ஏன் டைரக்டர் கூப்பிட்டு நிக்க வைக்க மாட்டீங்க?
இல்ல, நிக்கிறேன்.
உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சா இல்லையா? உங்க படத்துக்கு பிரச்சனை வந்துச்சா இல்லையா?
எல்லா படத்துக்கும் வருது.
அதுதான் ஏன் கவுன்சில் வந்து அதை இது பண்ண மாட்டீங்க?
எல்லா படத்துக்குமே பிரச்சனை இருக்குங்க. ஒரு படத்துக்கு இல்ல, எல்லா படத்துக்கும் பிரச்சனை. விடுங்க விடுங்க விடுங்க, உள்ள வாங்க.
நில்லுங்க, நில்லுங்க.
எல்லா படத்துக்குமே இருக்கு.
இல்ல, இல்ல, எனக்கு சார், எனக்கு ஒண்ணும் புரியல. இப்ப நீங்க எல்லாம் பேசுறீங்க, ப்ரொடியூசர் பேசுறாங்க, நீங்க வந்து கெஸ்டா வந்துறீங்க, நல்லா பேசுறீங்க. ஒரு டேரக்டர் போய் தனியா நிப்பாட்டு என்ன காரணம்
இல்ல, தனியா இல்ல இல்ல, வந்தது லேட், வந்தது லேட்டா
இல்ல, அவரு கூப்பிட்டாச்சு.
லேட்டா வந்தார் சார்.
ஏங்க, நீங்க வந்து ஒரு பிலிம் இன்ஸ்டிடியூட்டுங்க.
ஆமா, ஆமா.
ஆ, அப்ப உங்களுக்கு ஏதாவது கத்து கொடுக்குறோம் நீங்க தானே. அழகா பண்ணிருக்கீங்க படம், சூப்பரா இருக்கு படம். நீங்க
ஆ, கொஞ்சம் உள்ள வாங்க.
நடுவுல நில்லுங்க.
ஒரு புது டைரக்டர் நான் தான் சார். இந்த படம் வந்து இந்த படம் வந்து உருவாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். எல்லா வேலையும் நல்லா எல்லா ஆர்டிஸ்ட் செலக்ட் பண்ணி நல்லபடியாக பண்ணோம். பண்ணி முடிச்சு இது வந்து எப்படியாவது நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். இது நான் என்ன சொன்னா எனக்கு கிடையாது. படம் பார்த்துட்டீங்க, இந்த படம் வந்து நல்லா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.
கரெக்ட்.
பிடிச்சதா கம்பல்சரி இந்த படத்தை போய் சேருங்க.
நீங்க தயவு செய்து உங்க சப்போர்ட்டை கொடுங்க.
என்னுடைய தயவு செய்து உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணணும். இது உங்க உங்க சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் இந்த படம் செய்கிறோம்.
இல்ல ஏன் சார் ஒதுங்கி நீங்க
ஒதுக்கி ஒதுக்கிட்டாங்க சார்.
ஏன் இப்ப நீங்க தான் கதை திரைக்கதை வசனம்
ஆக்சுவலாக வந்து இந்த படத்தை இது சொல்லிக்க நீங்க சொல்ல, நான் சொல்லிட்டேன் தான் மட்டும்தான்.
இல்ல, அது பேர்ல வெறும் டைரக்ஷன் பை தான் போட்டிருக்காங்க, வேற எதுவும் போடவே இல்லை.
ஆமா, அது கேட்டோம். இல்லை நான் டிசைன் மாத்தி போட்டாங்க.
முடிஞ்சு முடிஞ்சு.
அதே போல என்ன நான் நான் எல்லாம் படத்தை முடிச்சு கோயில் கொடுத்து வந்துட்டேன். எங்களுக்கு சின்ன பிரச்சனை, இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து பிரச்சனை.
பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சா சார்?
அதான் பிரச்சனை. இப்போ ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்றாங்க, ஒரு ப்ரீ ஷோ போடுறாங்க, ப்ரீ ஷோ போடுறாங்க. அது என்னை ஒரு வாரத்தை கூப்பிடல, ப்ரொடியூசர் இன்ன வரைக்கும் கூப்பிடல. இப்ப யார் இந்த பிஆர்எம் கூப்பிட்டுனாலும் வந்திருக்கேன் நான்.
சார், ஒரு இயக்குனர் வந்து ப்ரொடியூசர்
இல்ல
ஒரு நான் சொல்லுறேன் சொல்லுறேன் இல்ல சொல்ல சொல்ல நான் சொல்லிடுறேன். இயக்குனர் வந்து என் படத்தை கை வைக்கிறீங்க யார்? நான் சமூகத்தில் ஒர்க் பண்ணு சொல்ல, இனி எதுவும் கொடுக்கல, எந்த விஷயம் பண்ணல, எனக்கு கொடுக்கணும் அமௌண்ட் வரல.
டேரக்டர் இருக்கீங்களா நீங்க?
டைரக்டர் வந்து கேட்டாங்க, எல்லாத்தையும் வெயிட் பண்ண
சார், எல்லாம் வச்சு பேசி முடிச்சாச்சு சார், எல்லாம் முடிச்சாச்சு சார்.
நான் பேசுறேன், வெயிட் வெயிட் பண்ணிட்டா எல்லா விஷயம் சொல்லியாச்சு. சொல்லி டைரக்டர் பேர் எல்லாம் எல்லா யூனிட் கேளுங்க. இது வரைக்கும் என் மேல சின்ன தப்பு கொடுக்காது, உங்க செஞ்ச எல்லாம் தப்பு தான். ஒரு டைரக்டர் மீறி கை வைக்கலாமா? டைட்டில் பாத்தீங்க நீங்க?
இல்ல கை
இல்ல
இல்ல வெயிட் பண்ணு,
எதுவுமே கை
இல்ல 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 நான் இல்ல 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 சார், நான் என்ன கேக்குறேன்னா ப்ரொடியூசர் வந்து டிசைட் பார்ட்டி சரிங்களா?
இல்ல இல்ல டைட்டில் சார். ஆ ஆமா ஆமா ஆ
இப்ப வந்து நீங்க படம் எடுத்துடுறீங்க, ஆனா வந்து கண்டிப்பா ஒரு டேரக்டர் வந்து சார் தம்பி சார் தம்பி அண்ணா ஏதோ ஒரு விஷயம் சொல்லி இந்த விஷயம் கட் பண்ணுங்க, கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, நல்லா இல்லைன்னு ஏதோ சொல்றது வாய்ப்பு உண்டு.
ஆ கேட்க
ஆ சரி, அப்படி பண்ணலாம் சார், தப்பு இல்ல.
உண்டு, கேட்க நான் கேட்க தயார். அது கேட்கல, அது கேட்கல.
இல்ல இல்ல ஒரு விஷயம் சார்,
படம் இல்ல சொல்லி சொல்லி முடிச்சிடு சொல்லி முடிச்சிடு சொல்லி முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் படம் படம் முடிச்சு நான் போயிட்டேன், முடிச்சாச்சு.
அவர் சார் அவர் நீங்க
முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல் படம் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். நான் பண்ண படத்தை இன்னொரு இடத்த போட்டு மிக்ஸ் பண்ணலாமா? ஏன் பெருமிச்சு இல்லாம நான் பண்ண படத்தை இன்னொரு இடத்த மிக்ஸ் பண்ணலாமா?
என்ன என்ன என்ன
எனக்கு தெரியாம.
மிக்சிங்? ஓகே.
மிக்சிங்
ஆ ஆ
ஆ ஆசை
ஓகே டேரக்டரா
அப்ப எடி
யார் யாருன்னு தெரியாது, சொல்ல வேணாம், அப்புறம் சொல்லிக்கிறேன். பண்ணிட்டாங்க.
இல்ல யாருமே டைரக்டர் இல்ல
சார்,
சொல்ல சொல்லு.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம்,
சபைன்னு வந்துட்டா பேசிதான் ஆகணும்.
ஆ நான் சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன்.
இல்ல பேசி சொல்லுங்க.
சபைன்னு வந்துட்டா பேசிதான் ஆகணும்.
ஒரு நான் ஆசை டேரக்டர் இருங்க சார்.
சொல்லி முடிக்க
நான் ஒரு டேரக்ட், நீங்க ஒரு டேரக்டர் வச்சுக்கோங்களேன். டேரக்டர் படம் பண்ணிருக்கீங்க, மிக்ஸ் யார் பண்ண வேண்டியது?
நீங்க தான் பண்ணணும். நீங்க தான்
ஓகே, நான் பண்ணிருக்கல. அவுட் யார் எடுக்கணும்?
எல்லாம் நீங்க தான் பண்ணி கொடுக்கணும், ஃபர்ஸ்ட் காப்பி நீங்க தான் தரணும்.
டி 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 பிக்சர் இருக்குல்ல, டி இல்ல பண்ணல, அந்த பண்ண கேளுங்க.
எல்லாமே இவரு தான் பண்ணி தரணும்.
மிக்ஸி எங்க வேணும் கேளுங்க.
சரி, இப்ப நீங்க சொல்லுங்க.
இல்ல ரைட் ஓகே சார், ஒரு
மிக்ஸி எங்க வேணும் கேளுங்க.
சார் படம் நல்ல படம் சார், நாங்க எதுலயும் குறை சொல்லல சரிங்களா?
இல்ல இல்ல எஸ் ஓகே
நிறைய ஆர்டிஸ்ட் வச்சு நல்ல வேல்யூவா எடுத்திருக்கீங்க, நல்ல சப்ஜெக்ட் சரிங்களா?
ஓகே.
இப்ப நீங்களே வந்து என்ன சொல்றீங்க, விவசாயத்தை வந்து முன்னெடுத்து போகணுன்றீங்க சரிங்களா? அப்புறம் வந்து பின்னாடி இருக்கிற ஜென்ரேஷன்ல முன்னாடி எடுத்துன்னு வரணுன்றீங்க. ஆனா வந்து இப்ப இருக்கிற டேரக்டரே நீங்க வந்து தள்ளி வச்சு பாக்குற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு.
இல்ல சார், தள்ளி எல்லாம் வைக்கல. என்ன விஷயம்னா, இந்த படத்தினுடைய பணிகள் எல்லாமே வந்து நல்லபடியாக நடந்துச்சு. வெளியூர் படப்பிடிப்புகள் நடந்துச்சு. அந்த படப்பிடிப்புகளுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா டப்பிங் நடந்துச்சு. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஒன் மிக்சிங், அதுக்கடுத்தது டிஐ கரெக்ஷன், கலர் கரெக்ஷன்லாம் நடந்துச்சு. இதில் என்ன அப்படின்னா, டைரக்டர் பொறுத்த வரைக்கும் இது வந்து நான் இப்போ வந்து இது வெளியில வந்ததுனால நான் ஓப்பனாக சொல்றேன். எனக்கு ஐந்து வருடங்கள் ஆயிடுச்சு படம் எடுத்து. குரங்கு கையில பூமலைன்னு ஒரு படம் எடுத்தாரு. அந்த படத்தினுடைய டைரக்ஷனுக்கு பிறகு அஞ்சு வருஷம் ஆச்சு. இப்படியே நின்றுட்டு இருந்துச்சுன்னா நான் வந்து என்னுடைய ப்ரொஃபஷனை விட்டு நான் ஃபீல்ட் அவுட் ஆயிடுவேன் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து வந்துச்சு. ஸோ அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை வந்து பண்ணித்தரேன், எனக்கு சேலரியே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது வந்து என்ன சொல்றது, அக்ரிமெண்ட்டு எந்த அமௌண்ட்டும் மென்ஷன் பண்ணாம கையெழுத்து போட்டு கொடுத்துக்கிறாரு. கேளுங்க,
அந்த டைம் கொண்டு வந்து சொல்லுங்க. நான் அவர் சொல்லி சொல்லு அதை எடுத்து வர சொல்லுங்க.
சார். ஆ
எடுத்து இன்னும் நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
இந்த இங்கே இருக்கு.
சார் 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 தயவு செஞ்சு
இல்லை இல்லை சொல்றேன் இருக்கிறத இல்லை சொல்லிடுறேன்.
Right right
இல்லை சொல்லி நான் சொல்லிடுறேன்.
தயவு செஞ்சு கான்ட்ரஸ்ட் வேணாம்.
நான் இல்லை இல்லை நான் சொல்லிடுறேன். இல்லை நான் சொல்லிடுறேன், நான் சொல்லி கான்ஃபரன்ஸ் சொல்லிடுறேன்.
ஒரு நல்ல படம் வந்திருக்கு, தயவு செஞ்சு.
இருங்க, இருங்க, இது நல்ல படம் சார், சரிங்களா?
இல்லை நான் சொல்லிடுறேன். நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
நல்ல படத்தை வந்து தெளிவுபடுத்த நல்ல விஷயம் தானே சார்.
நான் நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
எஸ்.
இல்ல நான் ஒரு விஷயம் சொல்றேன். ஒரே விஷயம் சார். இல்ல ஒரு விஷயம் இந்த இடத்த சொல்லிடணும்.
இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் எப்பா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கிருஷ்ணன் இங்க பாரு, ஒரு நிமிஷம் ஏப்பா இல்ல
என்னன்னா இவர் வந்து இல்ல நான் சொல்லிடுறேன், பிரச்சனை இல்ல. நான் சொல்லி இப்ப நீங்க பேசுனேன் இல்ல, நான் வந்து ஒரு விஷயம் ஒரு விஷயம் பாத்துக்க.
சார் இல்ல சார், நான் உங்ககிட்ட கேக்குறேன் சார். ப்ரொடியூசர் லாஸ் வந்து ப்ரொடியூசர் தான் சார்,
Super
ஆமா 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 நிப்பாட்டினதுக்கு அத்தாச்சி காமிக்க சொல்லுவேன்.
சரிங்களா? ப்ரொடியூசர் லாஸ் ப்ரொடியூசர் தான். அஞ்சு வருஷமா நீங்க படம் நிப்பாட்டி இருக்கீங்க. அப்ப வந்து யாருக்கு லாஸ் சார்?
இல்ல ஆமா சார் சார் வேணாம் சார் வேணாம், ஒரு
ஒரு நான் சொல்லிடுறேன். ஏன்னா சொல்றேன்னா இந்த இல்ல இல்ல வேணாம் சொல்லிடுறேன்.
sir sir
நிமிஷம் ப்ளீஸ். இல்ல இல்ல
நான் சொல்லிடுறேன்.
sir ஒரு நிமிஷம் கம்மி சார், ரெண்டு பேரும் கம்மி சார்.
அஞ்சு வருஷத்துக்கு ஒரு கோடி ரூபாய்
சார் சார் பிரதர்
சார் ஒரு ஒரு நிமிஷம்.
சொல்லிடுறேன்.
ஒரு பிரதர்
நீங்க
அதுக்கு அர்த்தம் சொல்லிடுறேன்.
இருங்க இருங்க, இங்க பாருங்க, ஒரு நல்ல படம் வந்திருக்கு.
எல்லாம் கம்முனு.
இந்த படம் வெளியாக போகுது. இவங்க ரெண்டு பேருடைய இஷ்யூ இயக்குனர் சங்கத்திலும் தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கு. அங்க பேசி சுமூகமா இல்லைங்க
சார். நீங்க தான்
ஆமா எஸ்,
ஆ
சார் சொன்னீங்க எப்ப எந்த பிரயோஜனம் கிடையாதுன்ட்டு.
சார். சார் இது வேற
ஐயா
நீங்க தான் சார் சொன்னீங்க.
பிரச்சனை சார், அவங்க பேசுறது வேற பிரச்சனை, அது அவங்க
அது
ஐயா, இங்க கூடியிருக்கிற அத்தனை
பர்சனல் பிரச்சனை, பட பிரச்சனை இல்ல. இங்க படம் ரிலீஸ் பண்றதுக்கு
ஆமா ஆமா
பத்திரிகையாளர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறோம்.
ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து படுத்த. ஓகே, நன்றி.
எல்லா இஷ்யூலயும் சின்ன சின்ன
இருக்கும், அவ்வளவுதான்.
விஷயங்கள் இருக்கும்,
மனசு கஷ்டங்கள் வரும், அது சார்ட் அவுட் பண்ணலான்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
இல்லை,
அதனால வந்து எல்லாம் நல்லபடியா வந்திருக்கு. அது அந்த நல்லபடி எல்லா
ஒண்ணும் இல்லை, எதுவும்.
யாரும் உட்கார வைக்கலங்க,
நில்லுங்க சார்.
ப்ரொடியூசர்ல இருந்து
யாரும் உட்கார வைக்கல.
சரி ஓகே, நில்லுங்க சார்.
ஆமா, நன்றி நன்றி.
ப்ரொடியூசர்ல இருந்து டைரக்டர்ல இருந்து இதுல நடிச்சவங்க இருந்து டெக்னிக்கல் பீப்புள்ல இருந்து இப்ப எல்லா விதத்துல எல்லாருமே ரொம்ப நல்லா
ஆமா,
விடுங்க சார், சார் விடுங்க சார், சார் விடுங்க சார்.
பண்ணிருக்காங்க. இன்னைக்கு டேட்ல என்ன சொல்லு சார், நான் சொல்லுவேன்.
நான் நான் சொல்றது கேளுங்க சார், கொஞ்சம் இருங்க. நீங்க இஷ்யூ வேணான்ட்டீங்களா?
Yes yes yes
படத்தை பத்தி கேக்குறேன், படத்தை பத்தி போலாம் சரிங்களா?
ஆ கேளுங்க கேளுங்க.
இத்தனை அவார்டு இத்தனை அவார்டு வாங்கியிருக்கீங்க சார்.
கரெக்ட்
நிறைய டைம் அவார்டு வாங்கின படங்கள்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க, படம் கொஞ்சம் டவுன் ஆயிடும் சரிங்களா?
yes
அவார்டு வாங்கின படம்லாம் வந்து மேக்ஸிமம் விற்காது, அது நல்லா உங்களுக்கு தெரிஞ்சது.
okay okay
சில பேர் வந்து நல்ல படம் எடுத்திருப்பாங்க, அவார்டுக்கு அனுப்ப மாட்டாங்க.
ம்
நீங்க அவார்டு இப்போ தெரியல, இப்போ பிசினஸ் என்னன்ட்டு. இப்போ எப்படி சார் இருக்கு உங்களுக்கு பிசினஸ்?
இல்லை, பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் இதை வந்து நாங்கள் பிஸ்னஸ்க்கு எந்த ஒரு இது யார்கிட்டையும் கேட்கல. இது பிஸ்னஸ் பண்ணி கொடுங்கங்கிற ஒரு விஷயத்தையும் நாங்கள் சொல்லலை. டைரெக்டாக வந்து நாங்கள் வந்து மூவி வந்து டைரக்டர் எடிஷன் எடிட்டிங் முடிச்சாரு, டப்பிங் முடிச்சாரு. முடிச்ச உடனேயே அந்த ஃபைவ் பாயிண்ட் சார் கொஞ்சம்
இது வேல்யூ
சார். சார் ப்ளீஸ், பழைய கதையே வேணாம் சார்.
விட்டு
படம் நல்லபடியா முடிச்சு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க சார், அவ்வளவுதான் சார்.
இல்லை இல்லை சொல்கிறேன், இல்லை இல்லை முடிச்ச உடனே இம்மீடியட்டாக நாங்கள் வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
முடிங்க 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 முடிங்க.
அது எல்லா இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கும் அனுப்பி விட்டாச்சு. அனுப்பின பிற்பாடு we got award. So அதுதான் வந்து இதனுடைய அவார்டு. இது என்னன்னா, இது வந்து கான்செப்ட் வைஸோ மற்றபடி அதனுடைய ஆழம் அர்த்தம் பொறுத்த வரைக்கும் சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆழமா இருந்ததுனால இந்த அவார்டு கிடைச்சதாக நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, இந்த ஒவ்வொரு ஆர்டிஸ்டினுடைய, அதாவது ஆர்டிஸ்ட்டும் கூட வேல்யூ வந்து ஒரு சில பேர் வந்து ரொம்ப சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் படத்திற்கு தேவையான அந்த கதாபாத்திரத்திற்கு தேவையான ஆர்டிஸ்ட்டை வந்து மையமா வச்சு கதையும் அதோட ஒன்று போனதுனால இந்த அவார்டு கிடைச்சதா நான் வந்து ஃபீல் பண்றேன்.
நடிச்சவங்க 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 யாரும் வரலையே?
அவங்கள தான் கேட்கணும், யாரை கேட்கறது?
ஆமா.
எந்த படத்துக்கும் வர மாட்டாங்க
சார். இது வந்து இது ஒரு சிம்பிளா என்ன பண்ணோம்னா, இல்ல சார் விடுங்க விடுங்க Sir
ஹீரோ வராங்க சொல்லுங்க. யாரும் வரல, எல்லாருமே கூப்பிடுறாங்க. sir. sir please sir, தயவு செஞ்சு டாக்டர், இது ஒரு நல்ல படம், இதை கொண்டு போய் மக்கள் கிட்ட சேருங்க.
இல்ல,
டைரக்டர் ப்ரொடியூசர் இயக்குனர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கமும் உட்கார்ந்து பேசி முடிச்சுப்பாங்க.
ஒண்ணுமே இல்ல. ஆமா.
தயவு செஞ்சு இந்த கான்ட்ரஸ்ட் ஆக்குறீங்க, ஒரு நல்ல படத்தை கொண்டு போய் சேருங்க ப்ளீஸ்.
சார், நீங்க வந்து அவருக்கு அவருக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ நீங்க கொடுங்க சார்.
Yes sir.
அவரு ப்ரொடியூசருக்கு என்ன நீங்க மரியாதை கொடுக்கணுமோ கொடுங்க
சார். நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் சார், நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்
சார். ஒரே ஒரு கருத்து இல்ல, ஒரே ஒரு கருத்து மட்டும் நான் சொல்ல விருப்பப்படுறேன். ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் எந்த ஒரு சினிமா வந்தாலும் அதுல வந்து முழுமையான ஒரு கருத்து தான் வந்து எங்கர் ஜெனரேஷனுக்கும் ஒரு கம்யூனிட்டிக்கும் போய் சேரும். அந்த வகையில வந்து பல வருடங்களுக்கு பல டெக்கேட்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு நல்ல படம் அருமையா அதுல ப்ரொடியூசரோ டைரக்டரோ மற்றபடி நடிச்சவங்களோ டெக்னிக்கல் பீப்புளோ எல்லாருமே ரொம்ப அருமையா பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு டேட்ல வயசானவங்களுக்கும் மிடில் இன்கம் மிடில் ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கும் யங்கர் ஜெனரேஷனுக்கும் ரொம்ப தேவையான மெசேஜ் அவர் ரொம்ப அருமையா எல்லாருக்குமே புரியுற மாதிரி அவர் ஆஃப் the நீடுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால பத்திரிகையாளர் இங்க குடிக்கிறவங்க எல்லாருமே உங்களுடைய சப்போர்ட்டை கொடுத்து இது ஒரு நல்ல சக்சஸா பண்ணணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரே வருத்தம், எந்த ஒரு ஆர்டிஸ்டும் வரல, அது தப்பு. ஓகே
ரொம்ப thanks எல்லாருக்கும். நல்லபடியா சேருங்க படத்தை.
ஆமா.
என்னுடைய குறிக்கோள் அவ்வளவுதான்.
அதோட இயக்குனர் ஒழிச்சு வச்சது பெரிய தப்பு.
ஒளிச்செல்லாம் வைக்கல சார் யாருமே. அவருக்கு ஃப்ரீ.